வணக்கம். நிறைய நாள் நான் வந்து நிறைய தனித்தனியாக முத்திரைகள் போட்டிருந்தேன் மூட்டு வலிக்காக. ஆனால் எல்லாரும் போய் தேடி பார்க்காம சிலதை செஞ்சாங்க, சிலது செய்யலை. இப்போ ஒரு தோழிக்காக நான் இப்போ இதை போடுறேன். எல்லாத்தையும் தொகுப்பாக ஒரு இடத்துல போடுறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு வீடியோவில் எல்லாம் வெறும் முத்திரைகள் தான் போட போகிறேன். எந்த முத்திரையுமே நீங்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷம் ஒரு முத்திரையை எடுத்தீங்கன்னா செய்யுங்க. இப்போ ஒரு சந்தி முத்திரை, நான் இப்போ மூட்டு வலிக்கு முத்திரை போடுறேன். அப்புறமா கால் வலிக்கு ஒரு நாள் போட போகிறேன், முதுகு வலி. இதுக்கு நடுவில் நடுவில் வேறு ஒரு புது டெக்னிக் கொண்டு வரேன். நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கல, எப்பயோ பகிர்ந்தேன். ஒரு தடவை ரெண்டு தடவை ஒர்க் ஷாப் வச்சுருந்தேன், அதில் பகிர்ந்துட்டேன். இது பேர் EFT, எமோ ஃப்ரீ டெக்னிக் அல்லது டேப்பிங் சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான இது. சும்மா அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கும் பொழுதே வலியெல்லாம் குறையும். நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நிறைய பேருக்கு ஹீலிங் கொடுத்துருக்கேன். இதையும் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். ஆனால் இப்போது வந்து முதல்ல முத்திரையை சொல்லிடுறேன். வர வீடியோவில் ஒரு தடவை இதை பற்றியும் பேசலாம். முதல்ல மூட்டு வலிக்கு தான் அடுத்தது செய்ய போகிறேன், அதுவும் ஓகேவா? இப்போ இதுக்கு போகலாம். நிறைய முத்திரை சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, பண்ணலாமா? முதல்ல இந்த முத்திரை, வாயு முத்திரை. உடம்புல இருக்க மூமெண்ட்டு, அதாவது வாயுவால் ஏற்படுற எந்த மூமெண்ட், வலிக்கு எல்லாத்துக்குமே வாயுவை வந்து வெளியேற்றணும். அதுக்காக வாயு முத்திரை. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, உடம்புல வலியெல்லாம் இருக்கா, வாதத்தை குறைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? வந்து வாதத்தை உண்டாக்குற பொருள்கள் எல்லாம் இந்த பூமிக்கடியில் விளையிற கிழங்கு வகையெல்லாம் குறைச்சிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை. அப்பான முத்திரை. இப்போ நான் எல்லாத்தையும் இப்படி காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் செய்யும் பொழுது என்ன தொடமையில் வச்சுக்கணும், அல்லது நீங்கள் அர்த்த பத்மாசனம், பத்மாசனம் இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த நீ மேலே வச்சுக்கணும். வஜ்ராசனம்லாம் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். திருப்பி வாயு முத்திரை, அப்பான முத்திரை, ஓகே, சமான முத்திரை, ஒரு தாமரை புக்கு மாதிரி. இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, முகுல முத்திரை. இதை ஒண்டி ஆனால் இப்படி தான் வைக்கணும். ரெண்டு கையும் இப்படி மேலே எடுத்து வச்சுக்கிறோம். முகுல முத்திரை. இது எல்லா மூலகத்தையும் கூடயும் இந்த நெருப்பு மூலகத்தையும் சேர்ந்து சரிப்படுத்துறது இல்லையா, அதனால் இது வந்து உடம்புல இருக்க வலியெல்லாம் குறைக்கும். அப்புறம் உடம்பு வலி வர்றதுக்கு நம்மளுக்கு தாங்குகிற சக்தி வேணும் இல்லையா, பிருத்திவி முத்திரை.
நில மூலகத்தை அதிகப்படுத்துகிறோம். அதே சக்தி இன்னும் நீரும் நிலமும் நெருப்பும் சேர்ந்தால் உடம்புக்கு நல்லா சக்தி இருக்கும். அந்த வலியை வந்து தாங்குகிற சக்தி இருக்கும், வலியை ஓவர் கம் பண்ணுற சக்தி இருக்கும். அதுக்கு நம்ம செய்ய போகிறது வந்து பிராணமுத்திரை. சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல். ஓகே, இப்போ வரப்போகிறோம் மெயினாக அந்த முத்திரைக்கு. ஒன்று வந்து சந்தி முத்திரை, ஒன்று ருத்ர முத்திரை. ஃபஸ்ட்டு சந்தி முத்திரையை பார்த்துடலாம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து மூட்டு முத்திரை. இது ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு மாதிரி செய்ய போகிறோம். இடது கையில் கட்டை விரலும் நடுவிரல், நடுவிரல் வந்து ஆகாயம். இதுக்கு பேர் ஆகாஷ் முத்ரா, ஆகாச முத்திரை. ஓகே, வலது கையில் வந்து பிருத்திவி முத்திரை. இப்போ பண்ணோம் இல்லையா? இடது கையில் ஆகாய முத்திரை, நடுவிரலும் கட்டை விரலும், வலது கையில் கட்டை விரலும் மோதிர விரலும். இதை இப்படி வைக்கணும். அடுத்து பார்க்க போகிறது ருத்ரமுத்திரை. ருத்ரமுத்திரையில் என்ன பண்ண போகிறோம்? கட்டை விரல், ஆட்காட்டி விரல், மோதிர விரல் மூணுத்தையும் சேர்த்துக்கிட்டு நடு விரலையும் சுண்டு விரலையும் வெளியில் விட்டுருவோம். இந்த முத்திரைகள் எல்லாத்துக்குமே நிறைய வெவ்வேறு பலன்கள் இருக்குது. நம்ம மூட்டு வலியை ஒண்டியும் ஃபோக்கஸ் பண்ணுறதால நான் மற்ற வேறு எதை பற்றியுமே இதில் பேசலை. ஓகேவா? ருத்ர முத்திரை இன்னொரு தடவை பார்த்துடலாமா? வாயு முத்திரை, அப்பான முத்திரை, சமான முத்திரை அல்லது முகுல முத்திரை, பிருத்திவி முத்திரை, பிராண முத்திரை, சந்தி முத்திரை. இதுதான் ஒரு ஒரு கையிலையும் ஒரு மாதிரி. இடது கையில் ஆகாசமும் வலது கையில் பிருத்திவியும். சந்தி முத்திரை, ருத்ர முத்திரை. ருத்ர முத்திரை வந்து நம்ம இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது ஆட்காட்டி விரலும் மோதிர விரலும் கட்டை விரல் கூட சேருது. இது ரெண்டும் ஃப்ரீயாக இருக்குது. எல்லா முத்திரைகளையும் ஒரு தடவை பார்த்தாச்சு. திருப்பி ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கலாம். என்னத்து முதுகெலும்பு நேராக இருக்கணும், வயிறு காலியாக இருக்குந்தா பெட்டர். இல்லாட்டா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் செய்யுங்க. ஆனால் நீண்ட நாள் செய்யணும். ஒரு ஒரு நாள், ஒரு நாளைக்கு மினிமம் வந்து ஒரு 10 நிமிஷம் செய்யணும் எந்த முத்திரையுமே. சந்தி முத்திரையெல்லாம் எப்போ வேணாலும் செய்யலாம்ல. நம்மளுக்கு ஒரு கையில் செய்கிற முத்திரைகள்லாம் நிறையா இருக்குது, அது செஞ்சுக்கலாம். இது ஒரு கையில் செஞ்சாலும் சரி, சமான முத்திரையோ அப்பான முத்திரையோ ஒரு கையில் செஞ்சாலும் சரி, ரெண்டு கையில் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு கையில் வேலையில் இருந்தால் கூட அந்த இன்னொரு கையில் எப்பயாவது வச்சுக்கிட்டே இருக்கலாமே. அதான் நம்ம செய்யறது இல்லை கிடையாது. மினிமம் வந்து 45 48 நிமிஷம் செய்யணும் ஒரு நாளைக்கு, அல்லது சாரி மேக்ஸிமம். அதுக்கு மேலேயும் செய்யலாம், ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் எதுவுமே வந்துடாது. ஆனால் நம்மளுக்கு தான் மனசு வந்து ஐயோ போர் அடிக்குதுன்னு எவ்வளோ நாள் செய்யணும், அதனால் விட்டு விட்டு செய்யுங்க. கொஞ்ச நாள் சந்தி முத்திரை செய்கிறீங்களா ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் சென்று ருத்ர முத்திரை பண்ணுங்கள்.
அப்புறம் விளையாட்டாக சமான முத்திரை பண்ணுங்கள். இதை மாதிரி பண்ணி இந்த மூட்டு வலியை குறைங்க. இது கூட மனநிலையும் இருக்கணும். எத்தனையோ நாள்பட்ட வலி இல்லை, ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம எப்படி நம்ம சரியாக்கிடுவோம்? இல்லை இல்லை. அதனால் நம்புங்க, நான் வந்து குணமாயிட்டே வரேன். அந்த மூட்டுக்கு ஒரு சாரியும் சொல்லிவிடுங்க, என்னை மன்னித்து விடு. ஒரு ஹோப்பனோபோனோன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? I am sorry, நான் வருத்தப்படுறேன், என்னை மன்னித்து விடு. இந்த 2 மூட்டுக்கிட்டையும் சொல்லணும், உன்னை கவனிக்காமல் விட்டுட்டேன், நான் பாட்டு என்னை தாங்குற எல்லா இடத்துக்கும் தூக்கிட்டு போகிற கூட்டிகிட்டு போகிற, ஆனாலும் உன்னை நான் பார்க்காம விட்டுட்டேன். அதனால் நாலே நாலு சென்டென்ஸு சொல்ல போகிறோம், 4 வாக்கியம். I am sorry, please forgive me. நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை நேசிக்கிறேன், நன்றி. இதை மூட்டுக்கிட்ட சொல்லுங்களேன். கண்ணை மூடி அங்கே இருக்க ஒரு ஒரு செல்லுக்கும் சொல்லுங்கள். அந்த ஜவ்வுக்கும் அந்த எலும்புக்கும் அது நடுவில் இருக்க அந்த திரவத்துக்கும் சொல்லுங்கள். இது வரைக்கும் ஒன்றும் சொன்னதில்லைல்ல, சொல்லி தான் பாருங்களேன். நம்ம உடம்புக்கு நம்ம I love you சொல்கிறது என்ன தப்பா? செய்து பாருங்களேன். எல்லாத்துலேயும் இது ஒரு ஹவாயன் ஹீலிங் டெக்னிக்கு. ஹோப்போனோ போனோன்னு சொல்லுவாங்க இதை. ஹோ ஓப்பனோ போனோ. I love you, இல்லை I am sorry, please forgive me, thank you. இதை பண்ணியே இதில் இது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது, பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம மூட்டு வலிக்கு பார்த்துட்டோம். செஞ்சு பார்த்துட்டு வாழ்க்கையில் முன்னேறுறேன், என் காலம் முன்னேற்றத்துக்கு என்னை கொண்டு போகுது, என் வலியெல்லாம் குறைஞ்சிடுது. இப்படி ஒரு டெக்னிக் இருக்குது. அது கூட வந்து எமோஷனை, உணர்வுகளை, அந்த வலி கூட தொடர்புள்ள அந்த உணர்வுகளை வெளியேற்றுறது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.